தாராபுரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் மல்லங்கியம் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் தலைவர் நாகை திருவள்ளுவன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு தாராபுரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுக்குழுவில் பல்வேறு வகையான தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு 20 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வியூகத்தை முறியடித்து ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய கூட்டணியாக இருக்கப்பெறுகிற இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது, தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலை சந்திப்பது என்கிற தீர்மானமும், அதை ஒட்டி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, தமிழ்நாட்டினுடைய மக்கள் பிரச்சனைகளை கேள்விக்கு உள்ளாக்கும் விதமாக செயல்படக்கூடிய மத்திய அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக சென்னை தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட மக்கள் வெள்ளத்தால், மழையால் மிக அபாயகரமான முறையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாதிப்பை ஒரு பேரிடராக அறிவித்து மத்திய அரசு கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆனால் இதை பேரிடராக கருத முடியாது என்று வழக்கம் போல தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் இழிவாக பார்க்கிற நிலையிலே தான் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட மத்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. எனவே மக்களை இழிவுபடுத்தி பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்களை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிப்பதோடு கூட்டத்தின் முடிவில் தேதியை குறிப்பிட்டு தமிழ்நாடு முழுவதும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது என இந்த பொதுக்குழுவிலே நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அதை ஒட்டி தொடர்ந்து தென் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், ஏன் தமிழகம் முழுவதிலும் கூட பட்டியலின மக்கள் சாதியின் பெயரால் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிற செயல் அதிகரித்து கொண்டிருக்கிறது. எனவே இதை போர்க்கால அடிப்படையில் தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பேரிடரில் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை உடனடியாக மீட்டு ஒரு அமைதியான நிம்மதியான வாழ்க்கை வாழுவதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். எனவே வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து பாசிச பாஜகவை வீழ்த்துவது என்கிற தீர்மானத்தோடு 20 தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். பொதுக்குழுவின் இந்த தீர்மானத்தை ஆதரித்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடுகளை இன்னும் விரிவாக எடுத்துச் சொல்லிட, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காவு வாங்கி கொண்டிருக்கிற மத்திய அரசை, பாரதிய ஜனதா கட்சி அரசை மத்தியில் தூக்கி எறிந்திட தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் வரக்கூடிய மார்ச் 10ஆம் தேதி நாமக்கல்லில் மாநில உரிமை மீட்பு மாநாடு நடத்துவது என முடிவு செய்திருக்கிறோம். அந்த மாநாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரையும் அணிதிரட்டி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாத்திட அமைய பெறக்கூடிய அந்த மாநாட்டிற்கு ஜனநாயக சக்திகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழுவின் வாயிலாக ஒரு அறைகூவல் விடுக்கிறோம்.